எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் நாமகிரி சௌந்தரராஜன். செவிக்கு உணவுலேருந்து இன்னைக்கு பகவத்கீதை 6வது அத்தியாயம் தியான யோகம் படிக்கலாம். கிருஷ்ணா பகவான் சொல்கிறார், எவன் ஒருவன் கர்ம பலனில் பற்றில்லாமல் செய்ய வேண்டிய கர்மங்களை செய்கிறானோ அவனே சந்நியாசி, அவனே யோகி. அக்னியை பற்ற வைத்தாலோ கர்மங்களை துறந்தாலோ சந்நியாசி ஆக மாட்டான். பாண்டுகுமாரனே, சந்நியாசமென்று எதை சொல்கிறார்களோ அதை யோகம் என்றும் அறிவாயாக. கர்ம பலனை பற்றிய எண்ணத்தை துறக்காதவன் யோகி ஆக மாட்டான். யோக நிலையில் முன்னேற விரும்பும் முனிவனுக்கு கர்மயோகம் சாதனமாகும். யோக நிலையை பெற்ற பின் அவனுக்கு மன அமைதியே சாதனமாகும். இந்திரிய விஷயங்களிலும் கர்மங்களிலும் பற்றில்லாமல் சகல சங்கல்பங்களையும் துறந்தவனே யோக நிலையை சேர்ந்தவன் என்று கூறப்படுகிறான். ஆத்மாவினாலேயே ஆத்மாவை உயர்த்த வேண்டும். ஆத்மாவை கீழ் நோக்கி செல்ல விடக்கூடாது. ஆத்மாவே ஆத்மாவுக்கு பந்து, ஆத்மாவே ஆத்மாவுக்கு சத்ரு. ஆத்மாவினாலேயே ஆத்மாவை வசப்படுத்தியவனுக்கு ஆத்மா பந்து, ஆத்மாவை வசப்படுத்தாதவனுக்கு ஆத்மாவே சத்ருவாகி விரோதத்தை செய்யும். குளிர், வெப்பம், சுகம், துக்கம், மானம், அவமானம் இவைகளில் சமநோக்குகளிலிருந்து ஆத்மாவை வசப்படுத்தி அமைதியாக உள்ளவன் பரமாத்ம நிலையை பெற்றிருப்பான். ஞானத்தாலும் விஞ்ஞானத்தாலும் மனம் திருப்தி அடைய பெற்றவனும் அசையாதவனும் புலன்களை வென்றவனும் மண்ணையும் கல்லையும் பொன்னையும் ஒரே விதமாக மதிப்பவனுமான யோகி யோகம் நிறைய பெற்றவன் என கூறப்படுகிறான். அன்பர்கள், நண்பர்கள், பகைவர்கள், அசட்டையாக இருப்பவர்கள், நடுநிலையாக இருப்பவர்கள், தன்னை துவேஷிப்பவர்கள், பந்துக்கள், சாதுக்கள், பாப்பிகள் இவர்கள் எல்லோரிடமும் சம நோக்குடன் இருப்பவன் உயர்ந்தவன். யோகியானவன் ஆசைகளையும் உடைமைகளையும் விட்டொழித்து மனதை அடக்கி ஏகாந்தத்தில் இருந்து கொண்டு எப்பொழுதும் ஆத்மாவை யோகத்துடன் கூடியதாக செய்ய வேண்டும். சுத்தமான இடத்தில் அசையாத ஒரு ஆசனத்தை தனக்காக அமைத்துக் கொள்ள வேண்டும். அது அதிக உயரமாகவோ அதிக தாழ்வாகவோ இருக்கக்கூடாது. அந்த ஆசனத்தின் மேல் முதலில் வஸ்திரம், அதன் கீழ் மான்தோல், அதன் கீழ் தர்ப்பங்கள் என்பவைகளை பரப்ப வேண்டும். பிறகு அந்த ஆசனத்தில் அமர்ந்து மனதை ஒருமைப்படுத்தி உள்ளத்தையும் புலன்களையும் அடக்கி மனத்தை சுத்தம் செய்வதற்காக யோகத்தை பயில வேண்டும். உடல், தலை, கழுத்து இவைகளை நேராகவும் அசையாமலும் நிலையாகவும் வைத்துக்கொண்டு இங்கும் அங்கும் பார்க்காமல் தன் நாசி நுனியை கண்களால் பார்த்து கொண்டு அமைதியான மனத்துடன் பயமற்றவனாகவும் பிரம்மச்சரிய விரதம் பூண்டவனாகவும் இருந்து மனதை கட்டுப்படுத்தி என்னிடமே மனதை செலுத்தி யோக நிலை பெற்று என்னையே குறிக்கோளாக கொண்டு அமர வேண்டும்.
இவ்விதமாக மனதை கட்டுப்படுத்தி எப்பொழுதும் தன்னை யோகத்தில் இருத்துபவனாக யோகியானவன் மோட்சத்தை இறுதியாக கொண்டதும் என்னிடம் உள்ளதுமான சாந்தியை அடைகிறான். அதிகமாக சாப்பிடுபவனுக்கு யோகம் கிட்டாது. ஒரேடியாக சாப்பாடே இல்லாதவனுக்கும் யோகம் கிட்டாது. அதிகமாக தூங்குபவனுக்கும் விழித்து கொண்டே இருப்பவனுக்கும் யோகம் கிட்டாது. அளவாக ஆகாரம் புசிப்பவனும் அளவாக நடமாடுபவனும் கர்மங்களை அளவாக அனுஷ்டிப்பவனுக்கும் அளவாக தூங்கி அளவாக விழிப்பவனுக்கும் யோகம் என்பது துக்கத்தை நீக்கும். எப்பொழுது எவனுடைய சித்தமானது நன்கு கட்டுப்படுத்தப்பட்டு ஆத்மாவிலேயே நிலைத்திருக்குமோ, எவன் சகல ஆசைகளிலும் வெறுப்பு கொள்வானோ அப்பொழுது யோகி என்று சொல்லப்படுகிறான். யோக பயிற்சியினால் அடக்கப்பட்ட சித்தமானது எங்கே விருப்பம் கொள்கிறதோ, எந்த நிலையில் மனத்தால் ஆத்மாவை கண்டு அந்த ஆத்மாவிலேயே மகிழ்ச்சி கொள்கிறானோ, எந்த நிலையில் எல்லையில்லா சுகமானது புலன்களுக்கு விஷயமாகாமல் புத்தி ஒன்றினாலே அறியப்படும் என்று அறிகிறானோ, எதில் நிலைத்த பின் அசைய மாட்டானோ, எதை அடைந்த பின் மற்றொரு லாபம் உயர்ந்ததென்று கருத மாட்டானோ, எதில் நிலைத்த பின் பெரிய துக்கம் வந்தாலும் அசைய மாட்டானோ, அதை துக்கத்தின் சேர்க்கைக்கு எதிரிடையான யோகம் என்று அறிவாயாக. மனம் கலங்காமல் திடமாக அந்த யோகத்தை பயில வேண்டும். சங்கல்பத்தால் உண்டாகும் ஆசைகள் எல்லாவற்றையும் முற்றிலுமாக துறந்து புலன்களின் கூட்டத்தை மனத்தினாலேயே எல்லாவிடத்திலிருந்தும் இழுத்து கட்டுப்படுத்தி தைரியத்துடன் கூடிய புத்தியினால் மெல்ல மெல்ல அடக்க வேண்டும். மனதை ஆத்மாவினாலேயே நிலைநிறுத்தி வேறொன்றையும் நினைக்காமல் இருக்க வேண்டும். நிலையாக நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கும் மனமானது எந்த எந்த விஷயங்களை தேடிச் செல்கின்றதோ அந்த அந்த விஷயங்களில் அதை சொல்லவிட்டாமல் தடுத்து ஆத்மாவுக்கு அடங்கியதாக செய்ய வேண்டும். மன அமைதியை பெற்றவனும் ரஜோகுணம் நீங்க பெற்றவனும் பிரம்மமாக ஆனவனும் கல்மஷம் நீங்கியவனுமான இந்த யோகியை உயர்ந்த சுகமானது வந்து அடைகின்றது. இப்படி ஆத்மாவை எப்பொழுதும் யோகத்திலிருந்து யோகியானவன் கல்மஷங்கள் நீக்கப்பெற்று பிரம்மத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட அதிகமான சுகத்தை எந்தவித சிரமமும் இல்லாமல் அனுபவிக்கிறான். யோகத்தில் நிலைத்தவன் சகல ஜீவராசிகளிலும் தான் இருப்பதை, தன்னில் சகல ஜீவராசிகளும் இருப்பதை காண்பான். இவன் எல்லா இடத்திலும் சமநோக்குடன் இருப்பான். அவன் எல்லா இடத்திலும் சமநோக்குடன் இருப்பான். எவன் ஒருவன் என்னை எல்லா இடத்திலும் காண்பானோ மற்றும் என்னிடம் எல்லாம் இருப்பதையும் காண்பானோ அவனுக்கு நான் காணப்படாமல் இருக்க மாட்டேன். அவனும் எனக்கு காணப்படாமல் இருக்க மாட்டான். எல்லா உயிர்களிலும் ஒரே நிலையாக காண்கின்ற எவனொருவன் எல்லா ஜீவராசிகளிலும் உள்ள என்னை தொழுகிறானோ அந்த யோகி எந்த நிலையிலும் எந்த இடத்திலும் என்னிடமே இருப்பான்.
அர்ஜுனா, சுகமோ துக்கமோ எதுவாக இருந்தாலும் தன்னைப்போல் எல்லோரையும் சமமாக காணும் யோகி உயர்ந்தவன். அர்ஜுனன் சொல்கிறான், மதுசூதனா, மனமென்பது சஞ்சலமானதாகையால் சமநிலை என்ற எந்த யோகத்தை பற்றி சொன்னாயோ அது நிலையாக நிற்காதென்று நினைக்கிறேன். கிருஷ்ணா, மனம் சஞ்சலமானது, குழப்பத்தை விளைவிக்கக்கூடியது, அடங்காதது, கெட்டியானது. காற்றை அடக்க முடியாதது போல அதையும் அடக்க முடியாது என்று நினைக்கிறேன். பகவான் சொல்கிறார், நீண்ட புஜங்கள் கொண்டவனே, உண்மைதான், மனம் அடக்க முடியாதது, சஞ்சலமானதும் கூட. ஆனால் பயிற்சியினாலும் வைராக்கியத்தினாலும் அதை இழுத்து நிறுத்திவிடலாம். மனதை கட்டுப்படுத்தாதவனுக்கு யோகம் கிட்டாது. மனதை வசப்படுத்தி உபாயத்துடன் முயற்சி செய்பவனுக்கு யோகம் கிட்டும். அர்ஜுனன் கேட்கிறான், ஸ்ரத்தையுடன் யோகத்தில் இறங்கினான், ஆனால் முயற்சி போதவில்லை. அதனால் யோகத்திலிருந்து மனம் நழுவிவிட்டது. அவன் யோக சித்தியை அடையவில்லை. அப்படிப்பட்டவன் என்ன கதி அடைவான்? அவன் விவேகமற்றவனாய் பிரம்மத்தை அடையும் மார்க்கத்தையும் நிலைக்காமல் கர்ம யோகத்திலிருந்தும் யோக மார்க்கத்திலிருந்தும் நழுவி சிதறிய மேகம் போல் அழிந்து விடுவானோ? கிருஷ்ணா, இந்த சந்தேகத்தை அறவே ஒழிக்க வேண்டும் என்று உன்னை கேட்டுக்கொள்கிறேன். இந்த சந்தேகத்தை தீர்ப்பவன் உன்னை காட்டிலும் வேறு ஒருவன் இல்லையென்றோ? பகவான் சொல்கிறார், அர்ஜுனா, இந்த உலகத்திலோ பரலோகத்திலோ அவனுக்கு அழிவே கிடையாது. அப்பனே, நல்லதை செய்தவன் என்றும் துர்கதி அடைய மாட்டான். அல்லது யோகத்திலிருந்து நழுவியவன் புண்ணியம் செய்தவர்கள் அடையக்கூடிய லோகங்களில் வேண்டிய மட்டும் பல வருஷங்கள் போகங்களை அனுபவித்து பிறகு சுத்தமானவர்களுக்கும் செல்வந்தர்களுமான குலத்தில் பிறப்பான். அல்லது ஞானிகளாகிய யோகிகளுடைய உயர்ந்த குலத்தில் பிறப்பான். உலகில் இத்தகைய பிறவி என்பது கிடைத்ததற்கு அரியதாகும். அந்த பிறவியில் அதற்கு முந்தைய பிறவியில் இருந்த புத்தியை பெறுகிறான். பிறகு யோக சித்தியை அடைவதற்காக மறுபடியும் முயற்சி செய்வான். அவன் முற்பிறவியில் அடைந்த அதே யோகத்தின் பயிற்சியினால் தனக்கு தெரியாமலேயே யோகத்தின் பக்கத்தில் இழுத்துச் செல்லப்படுகிறான். யோகத்தை அறிய வேண்டுமென்ற விருப்பம் கொண்டால் மட்டுமே அவன் சப்த பிரம்மத்தையும் கடந்து விடுவான். நன்றாக முயற்சி செய்யும் யோகியோவென்றால் மாசுகள் தீரப்பெற்று கடந்த பல ஜென்மங்களில் தான் செய்த முயற்சியினால் யோக சித்தியை பெற்று அதன் மூலமாக பரகதியை அடைகிறான். தவ முனிவர்களைக் காட்டிலும் உயர்ந்தவன் யோகி, ஞானிகளைக் காட்டிலும் உயர்ந்தவன் யோகி, கர்மத்தை அனுஷ்டிப்பவர்களைக் காட்டிலும் உயர்ந்தவன் யோகி. ஆகவே அர்ஜுனா, நீயும் யோகி ஆவாயாக. என்னிடம் மனத்தை ஒப்படைத்து ஸ்ரத்தையுடன் என்னை தொழுபவனே எல்லா யோகிகளிலும் சிறந்த யோகி ஆவான். இது என்னுடைய முடிவு. இதி ஸ்ரீமத் பகவத்கீதா உபனிஷத் பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே தியான யோக நாம ஷஷ்டோ அத்தியாயக. கிருஷ்ணார்ப்பணமஸ்து.